தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்வு எழுதாமலேயே ஐஏஎஸ் அதிகாரியான சபாநாயகரின் மகள். தேர்வு எழுதாமலேயே ஐஏஎஸ் அதிகாரியான சபாநாயகரின் மகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஐஏஎஸ் தேர்வு, அதில் மூன்று நிலைப்படிகள் உள்ளன. ஒன்று பிரிலிமினரி எக்ஸாம், இரண்டாவது மெயின் எக்ஸாம், மூன்றாவது நேர்முக தேர்வு. இதன் அடிப்படையில் தான் ஐஏஎஸ் அதிகாரிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் மத்திய அரசு பணி, மாநில அரசு பணி, அவர்களுடைய சொந்த மாநில மாநிலத்தில் பணி அல்லது பிற மாநிலங்களில் பணி என்று கேட்டகரிகள் பிரிக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள். இந்த ஐஏஎஸ் படிப்பது என்பது மிகவும் ஒரு கடினமான விஷயம். ஏறத்தாழ எடுத்தவுடன் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆக மாட்டார்கள். ஒரு சிலர் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆவார்கள். ஆனால் தேர்வில் மதிப்பெண் குறைவாக பெற்றால் ஐசிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் என்ற கேட்டகரி பதவிகள் தான் கிடைக்கும். ஆனால் மக்களவை சபாநாயகருடைய மகள் தேர்வு எழுதாமலேயே ஐஏஎஸ் அதிகாரியாகியிருக்கிறார். அதுதான் ஆச்சரியம். ராஜஸ்தானை சார்ந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஓம் பிர்லா. இவர் பாராளுமன்ற சபாநாயகர் ஆவார். கடந்த ஐந்தாண்டு காலம் பாராளுமன்ற சபாநாயகராக பணியாற்றினார். தற்பொழுதும் அவரைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சபாநாயகராக தேர்வு செய்துள்ளது. இந்த சபாநாயகர் ஓம் பிர்லாவின் மகள் அஞ்சலி பிர்லா. இவர் ஐஏஎஸ் தேர்வே எழுதலை. ஆனால் ஐஏஎஸ் அந்த எக்ஸாம் ரிசல்ட்டில் அஞ்சலி பிர்லா ஐஏஎஸ் பாஸ் பண்ணதா ரிசல்ட் வந்திருக்கு. இதை விட என்ன விஷயம்னா, அவங்க மதிப்பெண்கள் அதிகமாக பெற்று மத்திய அரசு பணியில் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அதுவும் ரயில்வே துறையில் ஐஏஎஸ் அதிகாரியாக அவங்க வந்து பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் வெளியே பூதாகரமாச்சு, இணையதளங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வைரல் ஆகுது. சபாநாயகருடைய மகள் ஐஏஎஸ் தேர்வு எழுதாமலேயே ஐஏஎஸ் ஆகியிருக்காங்கன்னா, இதுதான் பாரதிய ஜனதா கட்சியில் மிகப்பெரிய ஒரு வின் வினோதம், ஒரு ஆச்சரியம். பாரதிய ஜனதா கட்சி மனசை நினச்சினா நினச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பரியாக்கிறோம், பரிய நிறைய ஆக்கிறோம். ஆம்பளைய பொம்பளை ஆக்குவான், பொம்பளைய ஆம்பளை ஆக்கிடுவான். அவன் தான் பாரதிய ஜனதா கட்சி. ஏன் ஒரு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதாமலே பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, முறைகேடு பண்ணி ஒரு பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணால் கூட போகல பரவாயில்ல. சரி, ஒரு ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டா தேர்வு எழுதாமலே கோல்மால் பண்ணிட்டாங்க, சரி ஓகே. சரி, ஒரு விஓஓ எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டான், சரி ஓகே. ஆனால் இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு அதிகாரி, ஒரு பதவி, அதான் ஐஏஎஸ்.
அந்த ஐஏஎஸ் பதவிக்கு தேர்வு எழுதாமலேயே ஒரு சபாநாயகரோட மகள் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னா ரொம்ப அசிங்கமான விஷயம். பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் ஒரு மிக ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசாங்கம். நீங்கள் போய் பாரதிய ஜனதா கட்சிக்கு வக்காலத்து வாங்குறாங்க பாருங்கள். இந்த அண்ணாமலை, ஹெச் ராஜா, ராமசீனிவாசன், கேசவ விநாயகம், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், என்னடா பண்ணுறீங்க அரசாங்கம்? ஐஏஎஸ் அதிகாரி ஒரு மாவட்ட கலெக்டர் போஸ்ட்டில் இருக்குது, ரயில்வே துறை அதிகாரி, எக்ஸாமே எழுதலை, ஐஏஎஸ் எக்ஸாமே எழுதலை. ஆனால் ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ண ரிசல்ட் வந்து இந்த அந்த அம்மா வந்து ரயில்வே துறை அதிகாரியாக இருக்குது. நாளைய தினம் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருது. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதுன்னு நம்ம பார்ப்போம்.